வணக்கம் dpk talks. அண்ணா சீரியலில் ஹீரோயினாக பரணி கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்கள பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பரணியா அண்ணா சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் nithya ram. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி கர்நாடகா மாநிலத்தில் பிறந்திருக்காங்க. இவங்களோட அப்பா அம்மா இருவருமே மீடியா ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதனாலேயே இவங்களுக்குமே சின்ன வயசுலேருந்தே மீடியாவில் ஜாயின் பண்ணணுன்னு தான் ஆசை. nithya ram அவங்க ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே கிளாசிக்கல் டான்ஸ்லாம் முறையாக கற்றுக்கிட்டு பல பரிசையுமே வென்றிருக்காங்க. nithya ram அவங்களோட சகோதரியும் பிரபல நடிகை தான். இவங்க கன்னடத்தில் பல திரைப்படங்களில் சீரியல்கள் நடிச்சிருக்காங்க. தமிழில் சமீபத்தில் தான் ரஜினி நடிப்பில் வெளியான கூலி திரைப்படத்தில் வில்லி ரோலில் சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இவங்க தான் நித்யா அவங்களோட சகோதரி. nithya ram அவங்கள பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அவள்ன்ற சீரியல் மூலியமாக தான் தமிழில் இவங்க அறிமுகமானாங்க. இவங்க அறிமுகமாகி இப்போது பதினான்கு வருடம் ஆயிடுச்சு. மீடியா துறையில் இப்போ வரைக்குமே பல சாதனைகளுமே செஞ்சுருக்காங்க nithya ram அவங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் இவங்க தமிழில் சீரியல்கள் நடிக்காமல் கன்னடம், தெலுங்குன்னு நடிச்சிட்டு இருந்தாங்க. இருந்தாலுமே இவங்களுக்கு நினைத்த அளவுக்கு மிகப்பெரிய பெயர் கிடைக்கல. இவங்களுக்கு அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய பெயரை ஏற்படுத்தி கொடுத்தது சுந்தர்சி அவர்கள் தான். நித்யா அவங்கள ஒரு மிகப்பெரிய நடிகையாக மாற்றினதில் சுந்தர்சி அவர்களோட பங்கும் அதிகமாக இருக்குது. ஏன்னா சுந்தர்சி அவர்கள் சன் டிவியில் தயாரித்து கதை எழுதின சீரியல் தான் நந்தினி சீரியல். சன் டிவியில் ஆயிரம் நாட்களுக்கு மேலே ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடின இந்த சீரியலில் சுந்தர்சி அவர்கள் தான் அறிமுகப்படுத்தினார். என் லைஃப் சேஞ்ச் பண்ண மூமெண்ட்டில் இதுவும் ஒன்று அப்படின்னு பல இடங்களில் நித்யா அவங்களே சொல்லியிருக்காங்க. சுந்தர்சி அவர்கள் தயாரித்த சீரியலில் நடித்தது மூலயமா தான் இவங்க லைஃபே டேர்ன் ஆச்சு. இதுக்கப்புறம் நித்யா அவங்க நடித்த சீரியல் தான் பரணின்ற கதாபாத்திரத்தில் அண்ணா சீரியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தொடங்கி இப்போ வரைக்குமே ஒரு சூப்பர் ஹிட் சீரியலாக மாறினது தான் அண்ணா சீரியல். அந்த சீரியல்லையுமே பரணி கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருப்பாங்க நித்யா அவங்க. இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு கௌதம்ன்றவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. அண்ணா சீரியலில் பரணி அவங்களோட கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிபி டாக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.